Ayyanar Thunai சீரியலில் பல்லவனுக்கு காத்திருக்கிற அதிர்ச்சி, சேரனோட கையில் கொடுக்குற துருப்புச்சீட்டு, இந்த மாதிரி இன்னைக்கான எபிசோடில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் நிலாவும் பல்லவனும் கோவிலிருந்து வீட்டுக்கு வந்ததும் சோழன் வேகமாக வந்து நிலா கிட்ட சொல்கிறாரு, ஒரு வழியாக நீங்கள் ஆசைப்பட்டது கிடச்சிருச்சு, இவ்வளோ நாள் நீங்கள் எதுக்காக கஷ்டப்பட்டீங்களோ அது உங்கள் கையை தேடி வரப்போகுது இந்த மாதிரி அவர் சொல்லவும், அதுக்கு நிலா என்னங்க சொல்கிறீங்க, என்னது என்னோட கைக்கு வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. பல்லவன் நக்கலாக சொல்கிறாரு, அண்ணி உங்களுக்கு இன்னுமா புரியலை, அன்னைக்கு நீங்கள் சர்டிஃபிகேட்டுக்கு அப்ளை பண்ணீங்கல்ல, அதே சர்டிஃபிகேட் உங்களை தேடி வருது அப்படிங்கிற மாதிரி அண்ணன் சொல்லுது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அதுக்கப்புறமா என்னோட சர்டிஃபிகேட் திரும்ப கிடச்சிருச்சா அப்படிங்கிற மாதிரி நிலா பார்த்தீங்கன்னா சந்தேகத்தோட சோழனை பார்த்து கேட்குறாங்க. ஆமாம், இப்போ தான் எனக்கு கால் பண்ணி சர்டிஃபிகேட் வாங்கிட்டு போங்கன்னு சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி சோழனுமே சொல்கிறாரு. பல்லவன் அதுக்கப்புறமா என்ன அண்ணி நீங்கள் ஆசைப்பட்ட சர்டிஃபிகேட் இப்போ கிடச்சிருச்சு, நல்ல ஜாப் போவீங்க, அப்புறம் இந்த பல்லவனை மறந்துட மாட்டீங்களே இந்த மாதிரி நக்கலாக கேட்குறாரு. நிலா, டேய் பல்லவா சும்மா இருடா, நீ வேற நேர காலம் புரியாமல் என்னை கலாய்ச்சிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சோழன் சரி வாங்க நம்ம டக்குன்னு போய் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வரலாம்னு சொல்கிறாரு. நிலா, டேய் பல்லவா நான் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு சீக்கிரமே வந்துடுவேன், நீ வீட்டை விட்டு எங்கேயும் போயிடாத அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி அண்ணி போயிட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி பல்லவனுமே சொல்கிறாரு. இதுக்கிடையில பல்லவன் சேரன் கிட்ட, அண்ணா எங்கள் அம்மாவை பற்றி உனக்கு தெரியுமா, அவங்கள பார்த்ததும் உனக்கு கோபம் வரலையான்னு கேட்குறாரு. உடனே சேரன் பல்லவன் கிட்ட, உங்கள் அம்மா உயிரோட இருந்தா உன்னை பார்க்க வந்திருப்பாங்க, இப்போ அவங்க உயிரோட இல்லைன்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. உடனே பல்லவன் ஃபீல் பண்ணி அழுவுறாரு. சோழன் பல்லவனை பார்த்து ஃபீல் பண்ணாத, உனக்கு நாங்கள் எல்லாருமே இருக்கோம், நம்ம எப்பவும் போல சந்தோஷமாவே இருப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. இதுக்கப்புறமா நிலா சோழன் சொல்லி ரெண்டு பேருமே சர்டிஃபிகேட் வாங்குறதுக்காக கிளம்புறாங்க. காலேஜ் போயிட்டு வெயிட்டிங் ஹாலில் வெயிட் பண்ண அங்கே மேடம் வந்து சோழன் கிட்ட பேசுகிறாங்க. இன்னைக்கு ரொம்ப ஸ்மார்ட்டாக இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லவும் உடனே சோழன் நீங்கள் கூட இந்த ட்ரெஸ்ஸில் செமையாக இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். இதை கேட்ட நிலா ரெண்டு பேரும் மாறி மாறி வழிஞ்சிக்கிறத பார்த்துட்டு கொஞ்சம் கடுப்பாகிறாங்க. சோழன் அவங்க கடுப்பானதை தெரிஞ்சுக்கிட்டு இன்னமும் கடுப்பாற மாதிரி பேசுகிறாரு. மேடம் என்னோட சர்டிஃபிகேட் வாங்க தான் கூப்பிட்டீங்களே அப்படிங்கிற மாதிரி நிலா வந்துட்டு கேட்குறாங்க. உடனே அந்த மேடம், ஐயோ நான் அதை மறந்தே போயிட்டேன், இவர் கூட பேசினா எல்லாத்தையுமே மறந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி உள்ளே போய் சர்டிஃபிகேட் எடுக்க போனதும் நிலா சோழனை பார்த்து என்னங்க இவ்வளோ பச்சையாக வழியிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. சோழன் இப்படியெல்லாம் பேசினாதான் அவங்க சர்டிஃபிகேட்டை சீக்கிரம் தருவாங்க, நாளைக்கே ஏதாவது ஹெல்ப் கேட்டால் டக்கு டக்குன்னு பண்ணுவாங்க இந்த மாதிரி சொல்கிறாரு. மேடம் வெளியே வந்து இந்தாங்க நிலா உங்களுடைய சர்டிஃபிகேட், இப்போ ஹாப்பி தானே இந்த மாதிரி சொல்லவும் நிலா ரொம்ப thanks madam, இந்த சர்டிஃபிகேட்டுக்காக நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே அந்த மேடம் thanks எனக்கு சொல்லாதீங்க, உங்கள் ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லுங்க, அவர் தான் ரொம்ப கஷ்டப்பட்டாரு, சோழன் மாதிரி ஒரு பையன் கிடைக்க நீங்கள் கொடுத்து வச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி அந்த மேடம் சொல்லுது. நிலா சோழனை பார்த்து ரொம்ப thanks, உங்களால் தான் இந்த சர்டிஃபிகேட் எனக்கு கிடைச்சிருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சோழன் நிலாவை நீங்கள் ஆசைப்பட்ட சர்டிஃபிகேட்டை நான் வாங்கி கொடுத்துட்டேன், எனக்கு ட்ரீட்லாம் கிடையாதா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. ட்ரீட் தானங்க, கொஞ்சம் காரை நிறுத்துங்க, உங்களுக்கு என்ன வேணும் கேளுங்க வாங்கி தரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சோழன் இப்போ எந்த ட்ரீட்டும் வேண்டாம், நீங்கள் இந்த சர்டிஃபிகேட்டை வச்சு நல்லா ஜாப் போயிட்டு அங்கே வர சேலரியில இருந்து எனக்கு எதனா வாங்கி கொடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. உடனே நிலாவும் இந்த சர்டிஃபிகேட்டுக்காக நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டோம், அடுத்ததான் நல்ல ஜாப் தேடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சோழன் எனக்கு தெரிஞ்ச ஒரு கம்பெனி இருக்குது சொல்லிடுறேன் இந்த மாதிரி சொல்லவும் நிலா அதுக்கு இந்த வாட்டி நானே நல்ல கம்பெனியாக பார்த்துக்கிறேன், என்னை ஆளை விடுங்க அப்படிங்கிற மாதிரி சிரிச்சிட்டு ரெண்டு பேருமே பீச்சுக்கு போகிறாங்க. அங்கே ஸ்கூல் காலேஜில் நடந்ததை பற்றி பேசி சந்தோஷமாக இருந்த சமயம் பல்லவனை பற்றி ஃபீல் பண்ணுறாங்க. உடனே நிலா வீட்டில் எல்லாரும் சோகமாக இருக்காங்க, அதனால எல்லாரும் ஒரு ட்ரிப் போயிட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி ஐடியா கொடுக்குறாங்க. சோழன் நீங்களும் வாங்க அப்படிங்கிற மாதிரி நிலாவை கூப்பிடுறாரு. நிலா நான் வரல, நீங்கள் நாலு பேரும் போயிட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே நிலாவும் சோழனும் வீட்டுக்கு போகிறாங்க. நிலாவும் ட்ரிப் போகிறாங்களா இல்லையா அப்படிங்கிறத நம்ம அப்கமிங் எபிசோடில் நம்ம பார்க்கலாம்.